அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி நம்ம வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 22ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள், வேர் சொல்லின் தொழிற்பெயர் காண்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொடு கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து தொழிற்பெயர் என்ன அப்படிங்கிறது பாருங்கள். ஆப்ஷனில் பாருங்கள், கொடுத்தல் என்பது கொடு என்பதன் தொழிற்பெயராகும். வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக. தருகின்றனர். இதனுடைய வேர்ச்சொல் என்ன வரும்? தருகின்றனர். இதனுடைய வேர்ச்சொல் தா என்பது சரியான விடை. சரியான கலை சொற்களை கண்டறிக. Consumer entrepreneur. Consumer entrepreneur இதனுடைய சரியான கலைச்சொல் என்ன? கன்சூமர் என்பது நுகர்வோர், ஆண்டர்பிரனருங்கிறது தொழில் முனைவோரை குறிப்பதாகும். ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். புகழ்பெற்ற சான்றோர்கள் உழைத்து உள்ளனர் பிறருக்காக. இதில் சரியான சொற்றொடர் எதுங்கிறத அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. ஆப்ஷனில் பிறருக்காக உழைத்து புகழ்பெற்ற சான்றோர்கள் உள்ளனர் என்பது சரியான சொற்றொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. தேவநேய பாவாணர் மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். இதற்குரிய வினா என்ன வருங்கிறத அப்படியே ஆப்ஷன் பாருங்க. ஆப்ஷனில் தேவநேய பாவாணர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் என்பது சரியான வினா. விடை வகைகள். நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு தலை வலிக்கும் என்று உரைப்பது என்ன வகையான விடை? நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு தலை வலிக்கும் என்று உரைப்பது. இதில் ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்று. உருவது கூறல் விடை. அதாவது நீ படிக்கவில்லையா அப்படின்னு தலை வலிக்கல, ஆனால் வந்து நிகழப்போகிறத நேரு சொல்கிறத வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்? உருவது கூறல் விடை என்பது சரியான ஒன்று. தவறான இணைப்பு சொல் இடம்பெற்றுள்ள வாக்கியத்தை கண்டறிக. இதில் எது வந்து தவறான இணைப்பு சொல் இடம்பெற்ற வாக்கியம்? அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஆகையால் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை.
நோய் தொற்று அதிகரித்து வருகிறது, அதனால் பள்ளிக்கு விடுமுறை விடப்படுகிறது. எழிலன் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். கடலோர மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது, மேலும் 2 நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இதெல்லாம் சரியான ஒன்று. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஆகையால் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை என்பது தவறான இணைப்புச் சொல்லாகும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. இதில் பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருள் இங்கே உள்ளன. பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருள்கள் இங்கே உள்ளது. பிரம்புகளால் செய்யப்பட்ட பல வகையான பொருள்கள் இங்கே உள்ளது. இதில் சரியான இது எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருள்கள் இங்கே உள்ளன என்பதுதான் சரியான விடையாகும். இதில் ரெண்டுமே ஆப்ஷன் பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருள் இங்கே உள்ளன அப்படின்னு இருக்குது. இங்கே வந்து பொருள்கள் இங்கே உள்ளன என்பது சரியான ஒன்று. அடுத்தது பாருங்க, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல், அறிவு பகுதி. இதற்கு சரியான ஒன்று என்ன வரும்? இதில் கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் அறிவு பகுதி என்பது கலையை குறிக்கும். ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஒன்று. மறுவுச்சொல் சரியான இணைகளை கண்டறிக. இதில் சைதை சைதாப்பேட்டை, கும்பை கும்பகோணம் தவறு, மயிலை மயிலாப்பூர், நெல்லை திருநெல்வேலி. இதில் வந்து சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான். 1 3 சாரி 3 4 சரியான ஒன்று. கும்பை கும்பகோணம் என்பது தவறான ஒன்றாகும். திணையளவு போதா சிறுபுள் நீர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? இதில் யூனிட் 7 சார்ந்த சில கேள்விகளையும் நம்ம இனிமேல் பார்ப்போம். திணையளவு போதா சிறுபுள் நீர் என்ற வரி பாடல் வரி இடம்பெற்ற நூல் திருவள்ளுவ மாலையாகும். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். ஈன்றுன்னா என்ன? கொம்பு, அதிமதுரம், குரங்கு. அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. ஈன்று அப்படின்னா பெற்று, கொம்பு கிளை, அதிமதுரம் மிகுந்த சுவை, குரங்கு என்பது கவியை குறிக்கும். இதற்கு ஆப்ஷன் ஏ வந்து சரி, சி வந்து சரியான ஒன்று.
திருக்குறள் எந்த வகை நூல்களில் ஒன்று? திருக்குறள் எந்த வகை நூல்களில் ஒன்று? திருக்குறள் பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகும். அடுத்த ஜென்மத்தில் நான் தமிழனாக பிறந்து திருக்குறள் படிக்க வேண்டும் என்று கூறியவர் யார்? அடுத்த ஜென்மத்தில் நான் தமிழனாக பிறந்து திருக்குறள் படிக்க வேண்டும் என்று கூறியவர் மகாத்மா காந்தியடிகள் ஆவார். கல்லாதவராக இருந்தாலும் கற்றவரோடு சேரும்போது நல்லறிவு பெறுவர் என்று கூறும் நூல் எந்த நூல்? கல்லாதவராக இருந்தாலும் கற்றவரோடு சேரும்போது நல்லறிவு பெறுவர் என்று கூறும் நூல் நாலடியார் என்பது சரியான விடை. கடையேழு வள்ளல்களுள் ஒருவரான பாரியின் புதல்வியர் பாணர்களுக்கு புதுமையான உணவு அளித்த செய்தியை கூறும் நூல் எந்த நூல்? கடையேழு வள்ளல்களுள் ஒருவரான பாரியின் புதல்வியர் பாணர்களுக்கு புதுமையான உணவு அளித்த செய்தியை கூறும் நூல் ஆப்ஷனில் பழமொழி 400 ஆகும். சிறியிலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கிச் சாதல் நீங்க எமக்கீந்தனையே என்று பாடியவர் யார்? சிறியிலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கிச் சாதல் நீங்க எமக்கீந்தனையே என்று பாடியவர் ஔவையார் என்பது சரியான விடை. சனி நீராடு என்பது யாருடைய வாக்கு? சனி நீராடு, இளமையில் கல் இதெல்லாம் யாரோட வாக்குன்னு பார்த்தீங்கன்னா ஔவையாருடைய வாக்காகும். ஔவையார் அகநானூற்றில் எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்? ஔவையார் அகநானூற்றில் பாடிய பாடல்கள் எண்ணிக்கை 4 என்பது சரியான ஒன்று. சரியான விடையை தேர்க. கண் கூட்டல் அழகு, கண் கூட்டல் காட்சி, கண் கூட்டல் பார்வை, கண் கூட்டல் இமை. இதில் சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா கண் கூட்டல் அழகு, கண்ணழகு. இதில் கண் காட்சி, கண்ணாட்சி, கற்பார்வை, கண்ணமையெல்லாம் தவறான ஒன்று. குறில் நெடில் மாற்றம், பொருள் வேறுபாடு அறிக. பணம், பானம். இதெல்லாம் அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். பணம், பானம் என்ன வரும்? பணம்னா காசை குறிக்கும், பானம் அம்புவை குறிப்பதாகும். சரியான இணைப்பு சொல்லை தேர்ந்தெடு. நச்சுக்காற்று ஓசோன் படலத்தை தாக்குகிறது. புற ஊதாக்கதிர்கள் உங்களை தாக்குகின்றன. இதில் சரியான இணைப்பு சொல் எது? ஆப்ஷனில் நச்சுக்காற்று ஓசோன் படலத்தை தாக்குகிறது, இதனால் புற ஊதாக்கதிர்கள் அதாவது நம்ம மனிதர்களை தாக்குகின்றன என்பது இதனால் என்பது சரியான இணைப்பு சொல்லாகும். பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்றுவது. மலர்விழி சுவற்றில் எழுதுறாள். இதை எப்படி எழுத்து வழக்காக மாற்றுவோம்?
ஆப்ஷனில் மலர்விழி சுவரில் எழுதுகிறாள் என்பது எழுத்து வழக்காகும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல், இதில் அந்த விளக்கமே இருக்குது. வினா எதிர் வினாதல் விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று கூறுவது வினா எதிர் வினாதல் விடைன்னு கொடுத்துருக்காங்க. இது தவறான ஒன்று. இதற்கு என்ன வந்திருக்கும்? விளையாடாமல் இருப்பேனான்னு வரும். உற்றது உரைத்தல் விடை. என்னுடன் ஊருக்கு வருவாயா, வராமல் இருப்பேனா அப்படின்னா என்னுடன் ஊருக்கு வருவாயானா எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொன்னா தான் அது சரியான ஒன்று. வராமல் இருப்பேனா என்பது தவறு. உருவது கூறல் விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று உருவதை உரைப்பது, இதுதான் சரியான ஒன்று. அதாவது நீ விளையாடவில்லையா அப்படின்னா உன்னி நேரவில்லை, கால் வலிக்குன்னு அவங்களே சொல்கிறது உருவது கூறல் விடை. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா அப்படிங்கிறது தான் வினா எதிர் வினாதல் விடை. இது இனமொழி விடை. நீ உனக்கு கட்டுரை எழுத தெரியுமா அப்படின்னா கவிதை எழுத தெரியும் அப்படிங்கிறது தான் இனமொழி விடையாகும். இதில் ஆப்ஷன் சி சரியான ஒன்று. ஓவியம் வேலனால் வரையப்பட்டது, இது எவ்வகை வாக்கியம்? கண்டிப்பாக இது என்ன வாக்கியம்? செயப்பாட்டு வினைத்தொடர் வாக்கியமாகும். சேர்த்தெழுதுக. வாசல் கூட்டல் அலங்காரம். இதெல்லாம் ஆப்ஷனில் பாருங்கள் என்ன வரும்னு. வாசல் கூட்டல் அலங்காரம். இதை நம்ம எப்படி எழுதுவோம்? வாசல் அலங்காரம். ஆப்ஷன் சி தான் சரியான ஒன்று. ஈதல் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? ஈதல் இதனுடைய எதிர்ச்சொல் என்னவா வரும்? கண்டிப்பாக கொடுத்தல். இது ஏற்றல் என்பது சரியான விடை. சந்திப்பிழையை சரிபார்த்து எழுதுக. சிற்ப கலை கூடமாக திகழ்கிறது. இதில் இத்துவல்ல தவறு, தவறு. இதில் இத்துவல்ல, இதுவும் தவறு. அப்போ சிற்பக்கலை கூடமாக திகழ்கிறது என்பது சந்தி பிழையற்ற வாக்கியமாகும். மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? தென்னந்தோப்பு. தென்னந்தோட்டமோ வயலோ காடோ தவறு. தென்னந்தோப்பு என்பது மரபு பிழையற்றதாகும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். இதில் கடைசியான கேள்வி பாருங்க. Excavation, epigraphy, hero stone, inscription. அப்படியே ஆப்ஷனில் அப்படியே பாருங்க. எக்ஸ்காவேஷன்னா அகழாய்வு, எபிகிராஃபி கல்வெட்டியல், ஹீரோஸ்டோன்னா நடுகல்லை குறிக்கும், இன்ஸ்கிரிப்ஷன்னா பொறிப்பு. இதற்கு ஆப்ஷன் ஏ சரியான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ் மற்றும் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.